Praise Lord, hallelujah. இந்த நாளிலும் இந்த வருடத்தின் முதல் நாளிலே உங்களோடு பேச எனக்கு கொடுத்த அந்த கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த புதிய வருடத்திற்குள் உங்களை பிரவேசிக்க செய்த, நம்மை பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் உருவாக்குகிற விதம் அவருடைய வார்த்தையினாலே. அவருடைய வார்த்தையை யார் விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய வார்த்தையை யார் எடுத்து நடத்துகிறார்களோ, அதை வாழ்விலே செயல்படுத்துகிறார்களோ, அவர்கள் மீது கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையினாலும் இருக்கலாம், நீங்கள் எந்த சந்தர்ப்பத்தினாலும் கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் எடுத்து நடத்தும் பொழுது உங்கள் வாழ்விலே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை, ஒரு ஆச்சரியமான அனுபவத்தை, ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்வை வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலும் கர்த்தர் இந்த புதிய வருடத்திற்கான வாக்குத்தத்தத்தை ஒவ்வொருவரோடும் கர்த்தர் தனிமையாக தனிப்பட்ட முறையிலே பேசுகிறவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு வேத வசனத்தை தியானிக்கிற ஒவ்வொரு மனிதரோடும் ஒவ்வொரு மனுஷியும் அவர் பேச விரும்புகிறார். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசிய அந்த வார்த்தை Isaiah 42:3 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நெரிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். அவர் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையால் தான் அவர் நியாயத்திற்காக தன்னுடைய குமாரனையே இந்த பிள்ளைகளுக்காக கொடுத்து, நமக்காக கொடுத்து, இந்த பூமியிலே நியாயமுள்ள சந்ததியை பரலோகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்தபடியால் தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் தன் குமாரனை கொடுத்து இந்த நியாயாதிபதியை நமக்காக கொடுத்து நம்மை இந்த பாவத்திலிருந்து மீட்டெடுத்து நியாயப்படுத்த விரும்புகிறார். ஆகையால் தான் நாம் ஒருவேளை எல்லா சூழ்நிலையிலும் வல்லமை உள்ளவர்களாக இருக்க முடியாது. அநேக இடத்திலே நாம் நெறிந்த நாணலாக இருக்கலாம், அநேக இடத்திலே மங்கி எரிகிற திரியாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து இந்த நாளிலே சொல்கிறார், நீ எந்த சூழ்நிலை வேணாலும் இருக்கலாம், உன்னை நியாயாதிபதியாக்க, உன்னை நியாயப்படுத்த ஒரு குமாரனை, என்னுடைய சொந்த குமாரனை கொடுத்து உன்னை நீதிமான் என்ற பட்டம் பெற வைத்தேன்.
என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களுடைய திரி அணைவதில்லை, உங்களுடைய நாணல் முறிந்து விழுவதில்லை. ஏனென்றால் இயேசு உங்களோடு இருக்கிறார். இயேசு உங்களுக்காக மரித்திருக்கிறார். இயேசு உங்களுக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவர் நியாயாதிபதி. அவர் உங்களுக்காக மட்டுமே, நமக்காக மட்டுமே இந்த பூமியிலே கொடுக்கப்பட்டு நாம் நியாயம் பெற்றவர்களாக இருக்க விரும்புகிறார். ஆகையால் அந்த இயேசுவை பின்பற்றும் பொழுது, அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்விலேயே நியாயம் வெளிப்படுத்துவார், நியாயத்தை வெளிப்படுத்துவார். உங்கள் வாழ்விலே யாரும் அநியாயம் செய்ய முடியாது. உங்கள் நாணலை முறித்தெறிய முடியாது. உங்களுடைய தீபத்தை அணைக்க முடியாது. உங்களை வெளிச்சமாக வைப்பதே தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகையால் தான் இந்த உலகம் இருளிலே இருக்கும் பொழுது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே அவர் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால், அதே போல் புதிய ஏற்பாட்டிலே விவாதமாக சொல்ல, நான் ஜீவ ஒளியாக இருக்கிறேன், நான் ஒளியாக இருக்கிறேன், உங்களை என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைவான் என்று வேதம் சொல்கிறது. ஆகையால் ஒளியை பிரேமிக்கின்ற, ஒளியை பிரியப்படுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகையால் இந்த ஒளியை பின்பற்றுவோமாக, இந்த ஜீவ ஒளியிலே நடப்போமாக. நாம் நியாயம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவோடு வாழ்வோமாக. ஆகையால் உங்களுக்கு இந்த புதிய வருடத்திலே நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இயேசு எல்லோரும் கண்களை அடைத்து தேவனுக்கு முன்பாக அந்த ஒளியை பெற்றுக்கொண்டு, அந்த ஒளி ஏசாயா 9ஆம் அதிகாரத்திலே சொல்கிறது, அவர் ஒளி, அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சத்துக்குள்ள மகிழ்ச்சி இருக்கிறது என்று. ஆக அந்த வெளிச்சம் உங்களுக்குள் வரும்பொழுது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள், நீங்கள் கொள்ளையாடின பொருளை கண்டார் போல் சந்தோஷமாக இருப்பீர்கள். அப்பேற்பட்ட அதிகாரத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்குள் தேவன் வைத்திருக்கிறார். இன்று அந்த நாமத்தை எடுத்து இந்த புதிய நாளிலே ஒரு உடன்படிக்கையோடு இந்த 2025 ஆண்டிலே நாம் ஒரு பெரிய உடன்படிக்கையோடு தேவனோடு ஐக்கியமாக இருந்து அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிப்போமாக. அதற்காக நாம் ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றியப்பா. இந்த அருமையான நேரத்திலே, இந்த அதிகாலை நேரத்திலே, இந்த 2025 நாள் முதல் நாளிலே தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் இருந்து உம்முடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் உதவி செய்தமைக்காக நன்றி. இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் பிரகாசிப்பதாக. நீர் எப்படி இருளை விரும்புவதில்லையோ அதே போல அந்த விரும்பாத அந்த இருள் இந்த சரீரத்தை விட்டு, இந்த உலகத்தை விட்டு, இந்த மக்களை விட்டு, உம்மை நேசிக்கிற அந்த ஜனங்களை விட்டு வெளியேறுவதாக, போவதாக. பரலோக ராஜ்யத்தின் வெளிச்சம் உமக்குள் இருந்த அந்த ஜீவ ஒளி இப்பொழுது இறங்கி வருவதாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த வெளிச்சத்தின் மூலமாக ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் இந்த ஜனங்கள் எப்போதும் அனுபவிப்பார்களா? நாங்கள் அனுபவிப்போமாக. அதற்காக நீர் கொடுத்த அந்த விலைக்கிரயத்தை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நாங்கள் எடுத்து பயன்படுத்துகிறோம் இந்த நாளிலே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கொடுத்த இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. We best wishes for the new year of 2025. Amen, amen, amen.